ஒருத்தவங்க வந்து நம்ம வந்து வளர்ந்து வர்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து யாருக்குமே பிடிக்காது போல. இப்ப சப்போஸ் ஒரு இதுக்கு நான் வந்து என்னைய வச்சுக்கிறேன் சரிங்களா? வளர்ந்து வரேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூடவே இருப்பாங்க. ஆனா வந்து அவங்களுக்கு நம்ம வளர்றது பிடிக்காது. ஆனா நம்ம முன்னாடி வந்து நடிப்பாங்க சரிங்களா? பின்னாடி போய் பேசுவாங்க. "அவளுக்கு என்னப்பா" அப்படின்ற மாரி பேசுவாங்க. அந்த மாதிரிக்கெல்லாம் சில மனிதர்கள் இன்னமும் நெறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து என்ன இப்படி சொல்லிட்டாங்க, என்ன இப்படி பண்றாங்க, அப்படி வச்சுட்டாங்க, நான் ஏன் நம்மட்ட இப்படி கேட்டாங்க, ஏன் நம்மட்ட இப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கவே கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வழியை பார்த்து போய்க்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அதெல்லாம் பார்த்து யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் போய் படுக்கணும். ஆனால் காலங்கள் எவ்வளவோ மாறினாலுமேவும் இன்னமும் பாருங்களேன், இந்த ஜனங்கள் வந்து இன்னமும் அந்த இதுல இருந்து வெளியவே வரல. ஒருத்தன் வளர்ந்து வரானே, அவனை எப்படி கெடுக்கலாம், நம்ம எப்படி அவன்கிட்ட இருந்து நம்ம இடைஞ்சல் பண்ணலாம், எப்படி அவனை இந்த இடத்துல விட்டு நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம அப்படி அனுப்புறது, இந்த மாதிரிலாம் வந்து தோன்ற மக்கள்கள் இன்னமும் நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. நல்லவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி வந்து இடைஞ்சல் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அதனால வந்து இதெல்லாம் நம்ம தாண்டி மைண்டில் வச்சுக்கவே கூடாது. இதெல்லாம் தாண்டி நம்ம வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வழியை பார்த்து நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்கான பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.